மேற்கிந்திய அணிக்கு எதிரான தனது அறிமுக டெஸ்ட் போட்டியிலேயே பிரித்வி ஷா சதம் அடித்துள்ளார். இதே போல ரஞ்சி கோப்பை, துலீப் கோப்பையிலும் அடித்துள்ளார். அதே போல டெஸ்ட் போட்டியில் அதிவேகமாக சதம் அடித்தவர்கள் பட்டியலில் முன்னிலையில் இருக்கிறார். இது போல பல சாதனைகளை பிரித்வி ஷா செய்து வருகிறார். பல முன்னாள் வீரர்கள், இப்போது இருக்கும் வீரர்கள் நிறைய பேர் பிரித்வி ஷாவை பாராட்டி உள்ளனர். சுரேஷ் ரெய்னா கூறும்போது சேவாக்கின் சாயில் தான் பிரித்வி ஷா என்பது போல கருத்து தெரிவித்திருந்தார். இன்னும் சிலர் அடுத்த சச்சின் பிரித்வி ஷா தான் என்ற கருத்து முன்வைத்தனர். இதற்கு இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான சௌரப் கங்குலி பதிலளித்துள்ளார். கங்குலியை பொறுத்தவரை இந்திய அணியின் சச்சின், சேவாக், லட்சுமணன், டிராவிட் போன்ற நிறைய வீரர்களை அவர்களுக்குள் இருக்கும் திறமையை கண்டுபிடித்து அவர்களுக்கான ஏற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கேப்டன். அப்படிப்பட்ட கங்குலி பிரித்வி ஷா குறித்து கூறும்போது, பிரித்வி ஷா நன்றாக ஆடுகிறார். அதுவும் அறிமுக டெஸ்ட் போட்டியில் சதமடித்துள்ளது சிறப்பான விஷயம். பிரித்வி ஷாவை உலகம் முழுக்க ஆடவிடுங்கள். தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று விளையாட வேண்டும். அங்கேயும் பிரித்வி ஷா சிறப்பாக விளையாடுவார். நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டும் வைத்துள்ளார். இருந்தாலும் பிரித்வி ஷாவை சேவாக்குடன் எல்லாம் ஒப்பிட முடியாது. சேவாக்கை பொறுத்தவரை எந்த ஒரு பவுலர் எப்படி பந்து வீசினாலும் அவர் அடித்து ஆடக்கூடிய ஒரு ஆள். ஆடுகளத்தில் பயப்படவே மாட்டார். பிரித்வி ஷாவும் நல்ல பேட்ஸ்மேன் தான். இருந்தாலும் சேவாக்குடன் பிரித்வி ஷாவை ஒப்பிட்டு பேசாதீர்கள். சேவாக் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். அப்படி ஒப்பிட்டு பேசினால் அது சரியானதாக இருக்காது என சௌரப் கங்குலி அவரது கருத்தை தெரிவித்து இருக்கிறார். கங்குலி சொன்னது சரியா இல்லை தவறா? பிரித்வி ஷா சேவாக்குடன் ஒப்பிடும் அளவிற்கு திறமையான வீரரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.